நம்மளில் பலருக்கும் காலையில் எந்திரிச்ச உடனே பெட் காஃபி குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இது நமக்கு மட்டுமல்ல, உலகத்தில் பெரும்பாலான மக்களுக்கு இந்த பழக்கம் உண்டு. இந்த பழக்கம் இந்திய காஃபி ஏற்றுமதியில் ஒரு மிகப்பெரிய சாதனையை உண்டாக்க தூண்டியிருக்கு அப்படின்றது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற செய்தி. அதாவது 2024 ஏப்ரல் டு நவம்பர் காலகட்டத்தில் இந்திய காஃபி ஏற்றுமதி $1 பில்லியன் கிராஸ் பண்ணியிருக்கு. கரெக்டாக சொல்லணும்னா $1142 மில்லியன் நாம் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். 2021 நாம் ஏற்றுமதி பண்ணதை விட 2024 நம்ம 2 மடங்குக்கும் அதிகமான வேல்யூக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். வெறும் 3 வருஷத்தில் காஃபி ஏற்றுமதி இந்த அளவுக்கு ஏன் வளர்ந்தது அப்படின்னு ஒரு 3 காரணங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்றத சொல்கிறேன். இன்றைக்கி காஃபி அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் வச்சுருக்கிறது பெரிய பெரிய எஸ்டேட் வச்சுருக்கக்கூடிய மிக பெரும் கார்ப்பரேட்டுகள். ஸோ அவங்கள தாண்டி நாம் எப்படி இந்த காஃபி டீ ஏற்றுமதியெல்லாம் பண்ணலாம், ஒரு சாமானியன் இதில் எப்படி தன்னோட கான்ட்ரிபியூஷனை கொடுக்கலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா 3ன்னு சொன்னேன். அதில் 2 பார்த்திங்கன்னா 2 நாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கால சூழ்நிலை பிரச்சனை, அதாவது என்விரான்மெண்டல் ப்ராப்ளம். அது என்ன அப்படின்னா பிரேசில், அதுதான் உலகத்திலேயே நம்பர் 1 coffee Export. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வியட்நாம். ரெண்டு இடத்துலையும் கல்டிவேஷன் பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு போக மூணாவதாக நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்னென்னா இந்த EUDR அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பற்றி முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த காடு ஒழிப்பு திட்டத்தினால ஐரோப்பாவில் இந்த காடை ஒழித்து அங்கே கல்டிவேட் ஆகக்கூடிய பொருட்களை இம்போர்ட் பண்ணுறதை ஜனவரிலேருந்து தடை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய பல நாடுகள் பேனிக் பையிங் ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி பேனிக் பையிங் ஆரம்பிக்கும் போது பிரேசில், வியட்நாம் தவிர்த்து அவங்களுக்கு இந்தியா தான் ஒரு மிகப்பெரிய ஆப்ஷனாக இருந்தது. ஸோ இந்தியாவிலேருந்து நிறைய காஃபியை அவங்க இம்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால தான் நாம் பெரிய அளவில் காஃபியை இந்த 2024 ஏற்றுமதி பண்ணி இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை படைக்க முடிஞ்சுது. சரி, இப்போது நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி காஃபி ஏற்றுமதி அப்படின்றது பெரிய கார்ப்பரேட் கையில் இருக்குதுன்னு சொன்னேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டாட்டா மாதிரி நிறைய எஸ்டேட்டை அவங்க ஓன் பண்ணுவாங்க. நிறைய பேர் பெரிய கார்ப்பரேட் லீஸுக்கு எடுத்து அவங்க காஃபியை Export பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களோட நாம் போட்டி போடுறதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழி என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு கதை சொல்லுவாங்க, பிஸ்னஸ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கொக்கோ கோலா மாதிரி ஒரு மிகப்பெரிய கம்பெனியை நானும் உருவாக்குறேன் அப்படின்னு நிறைய பேர் கொக்கோ கோலாவோட சேல்ஸ் அப்படியே பீக்கில் போயிட்டு இருக்கும்போது, பில்லியன் டாலர் சம்பாதிச்சுட்டு இருக்கும்போது அதே மாதிரி நானும் பண்ணுறேன்னு சூடு போட்டுக்கிட்டவங்க நிறைய பேர் அதிகம். ஆனால் ஒருத்தர் வித்தியாசமாக திங்க் பண்ணார். அதாவது கொக்கோ கோலா கம்பெனிக்கு அவங்களோட பாட்டிலுக்கு மூடி தயாரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொக்கோ கோலா கம்பெனியை அப்ரோச் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் அவரை பொறுத்தவரையில் கொக்கோ கோலா கம்பெனி ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பாட்டில் விற்பனை பண்ணுதோ அதே யூனிட் அளவுக்கு அதனோட மூடியும் சேல் ஆகும். ஏன்னா மூடி இல்லாமல் கொக்கோ கோலா எப்படி விற்க முடியும்? ஸோ அதுதான் அவர் நினச்ச விஷயம். கொக்கோ கோலாவோட டேர்ன் ஓவரை நான் மீட் அவுட் பண்ணுவேன், அங்கே எத்தனை யூனிட் ஒரு வருஷத்துக்கு விற்கிதோ அத்தனை யூனிட் என்னோட பொருளும் விற்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாரு. கிட்டத்தட்ட அதே ஸ்ட்ராட்டஜி தான். அதாவது இன்றைக்கி இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட்லாம் காஃபி ஏற்றுமதியில் அவங்க மிகப்பெரிய அளவில் பல்காக பண்ணுறாங்க. நாம் பல்காக போகாமல் ஒரு சின்னதாக ஒரு பிராண்ட் போட்டு நாம் இ காமர்ஸ் ஏற்றுமதி மூலியமாக பெருமளவு விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். இந்தியாவில் ஒரு நிறுவனம் வந்து அமேசானோட எல்லா மார்க்கெட் பிளேஸ்லேயும் அவங்களோட டீயும் காஃபியும் வந்து விற்பனை பண்ணுறாங்க. அந்த டீயை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு டீன்னு கொடுக்காம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி மாதிரி ரவுண்டாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. அந்த பாக்ஸே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதில் உள்ளுக்குள்ளே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டீ வைக்கிறாங்க. மசாலா டீ வைக்கிறாங்க, துளசி டீ வைக்கிறாங்க, ஒயிட் டீ வைக்கிறாங்க, க்ரீன் டீ வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா டீயும் வந்து சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு அவங்க இதை ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி சேல் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்ம வீட்டுக்கு டீ சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறது, ஒரு பர்த்டேக்கு போகிறது, ஒரு வெட்டிங் போகும்போது கொடுக்கக்கூடிய கிஃப்டாக அதை ஒரு கல்ச்சராக மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாம் கிரியேஷன். இந்த மாதிரி ஒரு க்ரியேட் பண்ணும்போது காஃபியும் நாம் பெரிய அளவில் இதே ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு, குறிப்பாக இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு.